வணக்கம். செலவு எனும் பக்கத்தில் சேமிப்பு எனும் வார்த்தையை நாம் முதலில் எழுதுவோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பணத்தை கம்பல்சரி சேவிங்ஸ் பண்ணணும். அதாவது எந்த இன்சூரன்ஸ் வேணாலும் இருக்கலாம். அது நான் வந்து டாடா AIA இன்சூரன்ஸை கம்பல்சரி ரெஃபர் பண்ணுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேரண்டியான ரிட்டர்ன்ஸும் இருக்குது, கூடவே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரிஸ்க் கவரேஜ் நல்லாவே எதிர்பார்க்கறத விட நிறையவே இருக்குது. அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிறவங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா அதுலேயும் நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸுக்கும் பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஆக்சிடென்ட் டெத்துக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏஜ்டு பீப்புளுக்கு பென்ஷன் பிளான் இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரியே மந்த்லி சேவிங்ஸ் இருக்குது, அதுக்கும் பிளான் நிறையா இருக்குது. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா பிளான் வந்து வயதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். ஸோ இந்த டாடா AIA அப்படிங்கிற இந்த லிமிடெட் கம்பெனியில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பென்ஷன் பிளான் இருக்குது, நிறைய பிளான்ஸ் எல்லாம் இருக்குது. அதை நம்ம ஒன்று ஒன்றா சொல்லுவோம். வாங்க நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பரம்ரக்ஷா ப்ரோ பிளானை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம டாடா AIல கிட்டத்தட்ட நல்ல ஒரு பிளானை கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஏஜ் வந்து 35 வயசுலேருந்து 85 வரைக்குமே இது எலிஜிபிளாக இருப்போம். வருஷத்துக்கு 1 லட்சம் வீதம் நாம வந்துட்டு கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு 12 லட்சம் கட்டியிருப்போம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் எப்போயுமே பாலிசி பீரியட் 3 வருஷம் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 15வது வருஷத்துக்கு மேலே நம்ம இன்கேஸ் அமௌண்ட் இடையில தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு 24 லட்சம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம 20 லட்சத்தை ட்ராப் பண்ணிக்கலாம். 20 லட்சத்தை ட்ராப் பண்ணிட்டு 4 லட்சத்தை பெண்டிங்கில் விட்டுடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பாலிசி லைவ்ல இருக்கும், கூடவே ரிஸ்க் கவரேஜும் இருக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 1 லட்சம் நம்ம மாதம் கட்டிட்டு இருக்கும்போது வருஷத்துக்கு 12 லட்சம் கம்பெனி 12 லட்சம் கொடுத்துருவாங்க. மொத்தம் 24 லட்சம் வருதா? ஸோ இதில் நம்ம 20 லட்சம் ட்ரா பண்ணிட்டோம், 4 லட்சம் பெண்டிங் இருக்கும். இந்த 4 லட்சம் வந்து நமக்கு வந்து பாலிசி லைவ்ல இருக்கும். இதில் இயற்கை மரணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா 1 கோடி டெத் பெனிஃபிட் இருக்கு. அதே மாதிரியே ஒரு ஆக்சிடென்ட்ல விபத்து ஏற்பட்டு மரணம் ஆயிடுச்சு அப்படின்னா 1,90,00,000 ரூபாய் அவங்களுக்கு டெத் பெனிஃபிட் இருக்கு. அதே மாதிரியே மூணாவது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஒரு டிக்கெட் எடுத்துருவோம். இப்போ ஃப்ளைட்ல, ட்ரெயின்ல, பஸ்ஸில் டிக்கெட் எடுத்ததுக்கு அப்புறமா அது விபத்து ஏற்பட்டு மரணம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா 2,80,00,000 கொடுத்து பாலிசியை க்ளோஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு 85 வயசு வரைக்குமே இவங்க வந்து ஆரோக்கியமா இருந்தா நல்லது. அப்படி அவங்களால ஆரோக்கியம் இல்லை, இவங்க கை கால் முடியாம போயிடுச்சு, இவங்களுக்கு 100% இவங்களால வேலைக்கு போக முடியாது, உழைச்சி சம்பாதிக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா அந்த பாலிசிதாரருக்கு லைவ்ல இருக்கும்போதே 90 லட்சத்தை கொடுத்துருவாங்க. ஒருவேளை பாலிசிதாரருக்கு ரிஸ்க் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய நாமினி யாரோ அவங்களுக்கு ரிஸ்க் கவரேஜ் கொடுத்து பாலிசியை க்ளோஸ் பண்ணுவாங்க. இதில் இன்னொரு பெனிஃபிட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 5 வருஷம் நம்ம ஒவ்வொரு லட்சம் கட்டிட்டு வந்தால் போதும். 6வது வருஷத்துல வந்து நமக்கு ஒரு இன்கம் வரும். அதுலேயே அந்த இன்கம்மை எடுத்து நம்ம மிச்ச 7 வருஷத்தை பாலிசியை கட்டி பாலிசியை நாம் லைவ்ல வச்சுக்கலாம். இது ஒன்று இருக்குது. ஏஜ் லிமிட் இருக்குது, 50 வருஷம் இருக்குங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 1 லட்சம் வீதம் 12 வருஷத்துக்கு 12 லட்சம் நம்ம கட்டியிருப்போம். அதே மாதிரியே ஒரு 2-3 வருஷம் நம்ம வெயிட் பண்ணும் பட்சத்தில் 16வது வருஷத்துலேருந்து பாலிசிதாரருக்கு 1,26,000 ரூபா அவங்களுக்கு 35 வருஷம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை பாலிசிதாரருக்கு ஏதாவது இடையில வந்து விபத்தோ அல்லது ரிஸ்கோ ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா பாலிசிதாரருக்கு அந்த பணத்தையும் கொடுத்து, அதாவது ரிஸ்க் கவரேஜ் இருக்கும் இல்லையா, அதையும் கொடுத்து இவங்க 12 லட்ச ரூபா சேமிச்சிருப்பாங்க இல்லையா, அதையும் கொடுத்து பாலிசியை க்ளோஸ் பண்ணுவாங்க. இது ஸ்மார்ட் இன்கம் பிளஸ் பிளான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபார்ச்சூன் பென்ஷன் பிளான். அதாவது பாலிசிதாரர் வந்து 45 வயசுலேருந்து 85 வயசு வரைக்குமே இவங்க எலிஜிபிள் ஆகுறாங்க. வருஷத்துக்கு 1 லட்சம் வீதம் 12 வருஷத்துக்கு 12 லட்சம் வந்து நாம கட்டுவோம். நம்ம வருஷம் ஒவ்வொரு லட்சம் கட்டும் போதும் கம்பெனியும் நமக்கு ஒவ்வொரு லட்சம் கட்டிகிட்டே வருவாங்க. 12 வருஷம் ஆனதுக்கப்புறம் நாம ஸ்டாப் பண்ணிடுவோம். ஆனால் கம்பெனி அடுத்த 3 வருஷம் வருஷத்துக்கு 1 லட்சம் வீதம் 3 லட்சம் அவங்க கம்பெனி கட்டிடுவாங்க. 16வது வருஷத்துலேருந்து நமக்கு வருடத்துக்கு 1 லட்சம் நமக்கு பென்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து எத்தனை வருஷம் வரும்னு பார்த்தீங்கன்னா 115 வயசு வரைக்குமே நம்ம வரும். ஒருவேளை நமக்கு ஏதாவது ரிஸ்க் ஆயிடுச்சு அப்படின்னா பாலிசிக்கு யாரை நம்ம நாமினியாக போட்டிருக்கோமோ அவங்க கிட்ட ரிஸ்க் அமௌண்ட்டை கொடுத்துட்டு பாலிசியை க்ளோஸ் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிஆர் பிளான். இந்த பிஆர் பிளான் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் பொறுத்து அதில் இருக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாறும். உதாரணத்துக்கு 35 வயசுலேருந்து அவங்க பாலிசி எடுக்கிறாங்க அப்படின்னா அடுத்த 50 வருஷத்துக்கு அவங்க பாலிசிதாரர் எலிஜிபிள். பாலிசிதாரருக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா IT file பண்ணியிருக்கணும், IT return, கூடவே வந்துட்டு இன்கம் சர்டிஃபிகேட் வேணும். அதே மாதிரியே ஹெல்த் சர்டிஃபிகேட், ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குதா இல்லையாங்கிறத கம்பல்சரி பிஆர் பிளானுக்கு கேட்பாங்க. அதை நாம் கம்பல்சரி கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து பென்ஷன் பிளானுக்கும் வந்து ஹெல்த் சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட்லாம் தேவையில்லை. அதே மாதிரியே ஸ்மார்ட் ப்ளஸுக்கும் இந்த இன்கம் சர்டிஃபிகேட்டும் ஹெல்த் சர்டிஃபிகேட்டும் தேவையில்லை. ஆனால் பிஆர் ப்ரோவுக்கு கம்பல்சரி நம்ம இதை சப்மிட் பண்ணணும். நம்ம பாலிசிதாரர் நம்மளுடைய குடும்பத்தில் வாழ்க்கைக்கு பின்னும் நம்மளை நினச்சிட்டு இருக்கணும், நினச்சிட்டு இருப்பாங்க நிச்சயமா. இருந்தாலுமே வந்து ஒரு சில இடங்கள்ல பணம் இருந்தால் அதுக்கு மதிப்பே வேறங்க. ஸோ நமக்கு அப்புறம் நம்மளுடைய பணம் வந்து நம்ம குடும்பத்தை வாழ வைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம டாடா AIA plus income ப்ளஸ்ல இன்கம் பிளான் நிறைய இருக்குது. அதில் உங்களுடைய ஏஜுக்கு என்னெல்லாம் பிளான் இருக்கோ அதை பார்த்து உங்களுடைய ஃபேமிலியை சேஃப் அண்ட் செக்யூர் பண்ணிக்கலாம். நாளைக்கு வேற ஒரு பதிவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. நன்றி.